கடகத்துக்கு ஒரே ஒரு விஷயம்தான், கடன் அடையும்.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.
Presta Premium Women's Wear. Let your body love it.
மனதில் இருந்த பாரங்கள் குறையும்.
பெரிய அளவு நிம்மதியான மாற்றம் கிடையாது. அவங்க நினைக்கிற அளவுக்கு பெரிய மாற்றம் இல்லை.
அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போகும், அப்பாவோட ஹெல்த்தை பார்த்துக்கணும், அது மட்டும் நடக்கும். ஒரு பாரம் சுமப்பதற்காகவே பிறந்தவர்கள்
கடகராசிக்காரர்களுக்கு பெரிய விமோச்சனம்.
புதிய முயற்சிகளில் தைரியமாக இறங்கக்கூடிய ராசி கடகம்.
ஊட்டி, கொடைக்கானல் இந்த மாதிரி குளிர் தேச பிரதேசங்களுக்கு போயிட்டு வர்றது, போயிட்டு அவங்க சனிக்கிழமை நைட்டு அங்கே ஸ்டே பண்ணிவிட்டு ஞாயிற்றுக்கிழமை கிளம்பி வர்றது வந்து ஒரு சிறந்த பரிகாரமாக இருக்குங்க.
அக்ஷய திருதிக்கு பிரின்ஸ் ஜுவல்லரியில நீங்க வாங்கும் ஒவ்வொரு 8 கிராம் தங்க நகைக்கும் 2000 மதிப்பிலான தங்கம் இலவசம். வெறும் 1000 ரூபாய் செலுத்தி இன்னைக்கே கோல்ட் ரேட்டை லாக் பண்ணுங்க.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலய ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
கடக ராசிக்காரங்களுக்கு திருவண்ணாமலை ஒரு தடவை போயிட்டு வர்றது இந்த வருஷத்தில் ரொம்ப நல்லது. கடகத்துக்கு ஒரே ஒரு விஷயம்தான், கடன் அடையும், தைரியம் வரும். அஷ்டம சனி விலகுது, திமிர் வந்துடும். கடகம் ஏற்கனவே ரொம்ப கொஞ்சம் ஹைப்பர், எது வேணுமா தைரியமாக எடுத்து பண்ணுவாங்க. இப்போ இவங்களுக்கு சொல்லவே வேணாம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் கடகம் கடந்த 5 வருஷமாக ரொம்ப படாத பாடுபட்டுருக்கும். அதெல்லாம் இந்த வருஷம் கொஞ்சம் நல்லா ஆகிடும், நம்பிக்கை ஏற்படும். ரொம்ப நாளாக இவங்களை மேலே எல்லாருமே சொல்லுவாங்க, எதுக்குமே வேஸ்ட்டு, யூஸ் ஆகலைன்னு. அதெல்லாம் கிடையாது. இனி நீங்கள் தான் நல்லா யூஸ் ஆவீங்க. அந்த அளவுக்கு அனுகூலம் ஏற்படும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையும். மனதில் இருந்த பாரங்கள் குறையும். அடுத்தது மன அழுத்தம் போகும். ஏன்னா சந்திரன் ஆட்சி பெறக்கூடிய ராசி. சந்திரன் ஆட்சினால் அதில் வளர்ப்பிறை சந்திரன், தேய்பிறை சந்திரன் இருக்குது. அந்த சந்திரனால் எப்பவுமே இவங்களுக்கு ஒரு டைலமா இருக்கும். ஒரு நாள் நல்லா இருப்பாங்க, மறுநாள் ஒரு மாதிரி இருப்பாங்க. அதெல்லாம் மாறிடும். இந்த அடுத்த 2.5 வருஷத்துக்கு இந்த விசுவாவசு மட்டும் இல்லை, சனி 9லேருந்து உங்களுக்கு நிறைய நல்லது கொடுப்பார், முன்னேற்றம் ஏற்படும். புதிய முயற்சிகளில் தைரியமாக இறங்கக்கூடிய ராசி கடகம். அதில் பெரிய சக்ஸஸ் ஏற்படும். அரசியல் அமைப்பாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், உத்தியோகமாக இருக்கட்டும், தனிப்பட்ட செல்வாக்காக இருக்கட்டும், படிக்கக்கூடிய பசங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது நடக்கும். கடகராசிக்காரங்க தான் ரொம்ப டைலமாவில் இருப்பாங்க. இந்த படிப்பு படிக்க போகிறேன், அந்த படிப்பு படிக்க போகிறேன், நீட் எழுத போகிறேன், அதை பண்ண போகிறேன். பேரண்ட்ஸ்க்கு என்ன சொல்கிறதுனே தெரியாது. ஏன்னா ஏதாவது சொன்னால் ரூமில் டம்முன்னு கதவை சாத்திக்கின்னு வரவே மாட்டாங்க. 2 நாள் 3 நாள் கெஞ்ச வேண்டியதாக இருக்கும். ஐயோ உள்ளே இருக்கிறா குழந்தை, உள்ளே இருக்குதா குழந்தை, ஏதாவது பண்ணிட்டானான்னு. ஏன்னா ஜன்னல் கூட இருக்காது, ரூமை மூட்டிப்பானுங்க, எதுவுமே பேச மாட்டாங்க, சைலண்ட்டாக உட்காந்துருப்பாங்க. அதுபோல் மற்றவங்கள தொந்தரவு கொடுக்கறதுல ரொம்ப கில்லேடியான ராசிக்காரங்க.
ஓ,
அதனால தான் இந்த கடகத்துக்கு வந்து இந்த டைம் நீங்கள் தொந்தரவு கொடுக்க மாட்டீங்க. உங்களுக்கு வந்து எல்லாருக்கும் நல்லது பண்ணக்கூடிய அற்புதமான நேரம். டக்கு டக்குன்னு முடிவெடுப்பீங்க. ப்ரமோஷன் தடை போயிடும், உத்தியோக தடை போயிடும், தொழில் தடை போயிடும், வியாபார தடை போயிடும். ஏற்கனவே ரொம்ப நாளுக்கு முன்னாடி ஒரு 2 வருஷமாக 3 வருஷமாக தேகாரோக்கியத்தில் பிரச்சனையாக இருந்த கடகராசிக்காரங்களுக்கு அதெல்லாம் நிவர்த்தி ஏற்படும். ஆக்டிவாக இருப்பாங்க. நிறைய ட்ராவல் பண்ணக்கூடிய ராசியில் kadagam வரும். ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றம் ஏற்படும். அதிகமாக பாஸ்போர்ட்டு, விசா, ஃபாரின் விசாலாம் ரினியூவல் பண்ணி வச்சுக்கிறது கடகத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கும். பணத்தட்டுப்பாடு தீரும். அதே சமயம் kadagam பெற்றோர் பெரியோருடைய தேகாரோக்கியத்தை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். திருவண்ணாமலை அண்ணாமலையாரை கும்பிட கும்பிட கடகத்துக்கு இந்த tamil வருடம் பெரிய மாற்றத்தையும் பெரிய சந்தோஷத்தையும் கொடுக்கும். கண்டிப்பாக வீடு, நலம், வாசல், முதலீடுகள், நலத்தில் மண்ணிலெல்லாம் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணக்கூடியது யாருன்னு பார்த்தா கடகராசிக்காரங்க இருப்பாங்க.
கடகராசி.
அதே போல் தைரியமாக தனிப்பட்ட தொழில் தொடங்கலாம்னு நினச்சிங்கன்னா யோசிக்கவே யோசிக்காதீங்க. அஷ்டமியில் ஆரம்பித்தா கூட நீங்கள் நல்லா வருவீங்க.
கடகராசிக்காரர்களுக்கெல்லாம் உலகத்திலே ஒரு சங்கம் வைத்தால் அவங்க என்னதான் தேடுவாங்க. இதை நான் உலக நாடுகள் எல்லாத்துலேயும் சொல்லிட்டு வரேன். கடகராசிக்காரர்கள் அப்படின்னா ஆல் டைம் ஃபேவரட் நான் தான். ஏன்னா kadagam அப்படின்னா அவங்கள அவ்வளோ தூரம் சொல்லியிருக்கேன். அஷ்டம சனி உங்களை பாடாப்படுத்த போகுது, அப்படி ஆக போகுது, இப்படி ஆக போகுது. அப்பாடா, ஒரு வகையாக ஜெயில் வாசம் முடிஞ்சுது. அஷ்டம சனி முடிஞ்சு சிறை கதவுகள் திறந்தாச்சு. ஸோ இப்போது கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி போனதே ஒரு பெரிய சந்தோஷம். 9ஆம் வீட்டில் சனியோட சேர்ந்த புதனோட சேர்ந்த உச்சம் பெற்ற சுக்கிரனோட சேர்ந்த ராகு எல்லாம் 9ஆம் வீட்டில். ஒரு விஷயம் பத்திரமா பார்த்துக்கணும். 9ஆம் வீட்டில் இத்தனை கிரகங்கள் இருக்கும்போது அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போகும். அப்பாவோட ஹெல்த்தை பார்த்துக்கணும், அது மட்டும் நடக்கும். இப்போ கத்தி போய் வாள் வந்ததுங்கிற மாதிரி என்ன ஆச்சுன்னா, இந்த கடகராசிக்காரர்களுக்கு ராகு கேது தரும் பலன்கள் 2ல கேது 8ல ராகு. இப்போ சர்ப்பதோஷம் வர ஆரம்பிக்கும் போது வண்டியில் போகும்போது ஜாக்கிரதையாக போகணும்.
கடகராசி.
ரெண்டாம் கடகராசி ரெண்டாம் இடத்துல கேது இருக்கும்போது உணவே விஷமாகக்கூடிய, சும்மா இல்லாமல் நம்மளா பண்ண தப்பு, இது வந்து நம்மளே தேடிக்கிறது தான். ஏதாவது தவறான தீய கெட்ட பழக்கங்கள் இருந்தால் அது பாதிக்கும். அல்லது நான் வந்து சைனீஸ் ஃபுட்டு தான் சாப்பிடுவேன், நம்ம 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 ஊர் சாப்பாடெல்லாம் சாப்பிட மாட்டேன்னு நம்ம ஏதாவது சம்மந்தமில்லாத ஃபுட்டு, சில பேர் அட்வென்ச்சரஸ் ட்ரிப்புன்னு போய் காட்டில் போய் அங்கே இருக்கிற பூச்சிகள்லாம் பிடிச்சி சாப்பிட்றது, சர்வைவல் ஆஃப் the ஃபிட்னஸ்லாம் பண்ணிங்கன்னா அப்படி போக வேண்டியதான்.
ம்
ஏன்னா ரெண்டாம் வீட்டில் கேது வந்து அமரும் பொழுது உணவே விஷமாகும், அது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும்.
ம்
மற்றபடி கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே 12ஆம் வீட்டில் வரக்கூடிய குரு சுப குரு, நிறைய சுப செலவுகள், வீட்டில் மங்களவாத்தியம் கேட்டுட்டே இருக்கும், எப்போ பார்த்தாலும் மங்களவாத்தியம், தங்கச்சி கல்யாணம், இந்த மாதிரி
ம்
இப்போ அதுதான் கேட்க வந்தேன் நான்.
பண்டிகை வருடம்.
குடும்ப விஷயங்கள்லாம் எப்படி இருக்கும்? ஏன்னா எல்லா விஷயங்களும் அப்படி இருக்கும்பொழுது குடும்ப விஷயங்களாவது அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்கலான்னு.
இன்னைக்குன்னு இல்லை, கடகராசிக்காரர்களுக்கு என்றைக்குமே குடும்பத்தில் பிரச்சனை வராது. ஏன் அப்படின்னா because of அவர்கள் வந்து அவர் பாரம் சுமப்பதற்காகவே பிறந்தவர்கள். கடகராசிக்காரர்கள் மட்டும் kadagam, மிதுனம், விருச்சிகம், மீனம் இவங்கெல்லாம் இவர்களுக்காக வாழ மாட்டாங்க. இவங்கெல்லாம் அடுத்தவங்களுக்காக வாழ்வாங்க. அடுத்தவங்க நல்லா இருக்கணும்னு நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. இது இவங்களோட அது குணமே அப்படிதான். அதனால ஒரு அக்காவாக இருப்பாங்க, 4 தங்கச்சிக்கும் இவங்களே உட்காந்து கல்யாணம் பண்ணி கடைசியாக வளகாப்பு வரைக்கும் பண்ணி எல்லாம் முடிச்சுட்டு தான் விடுவாங்க. அப்போ தான் அவங்களுக்கு ஒரு திருப்தியாக இருக்கும்.
ஓகே, அவங்களோட நேச்சரே அந்த மாதிரி.
அது அவங்க குணம், அது அவங்க குணம். சந்திரன் இல்லையா, மாத்ருகாரகன். உலகத்தை எல்லாரையும் அம்மா, எல்லாருக்கும் அம்மா, பார்க்குறவங்களாம் குழந்தைங்க தான் அவங்களுக்கு.
ஓகே.
அந்த மாதிரி குணம். அதனால கடகராசிக்காரர்களுக்கு சிறை கதவுகள் திறந்தாச்சு.
kadagam வசீகரமான ராசி.
ம் ம்
ஒருத்தரை வசீகரம் பண்ணணும் அப்படின்னா அந்த கடகராசிக்காரங்க போய் பேசினா சரியாகும்.
ம் ம்
நிறைய பேர் வசியம்னா என்ன நினச்சிக்கிறாங்கன்னா ஏதாவது ஒரு தப்பான ஒரு அர்த்தமாக நினச்சிக்கிறாங்க.
ஆமாம். ம்
உங்களை அப்படியெல்லாம் எனக்கு தெரிஞ்சு யாரையும் வசியமும் பண்ண முடியாது, வசியமும் பண்ணிக்க முடியாது.
ம் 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 ம்
எதனால் வசியம் பண்ண முடியும்னா அறிவால் வசியம் பண்ணலாம். என் அறிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, என் அன்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, என் பாசம் பிடிச்சிருக்கு, அதுதான் வசியம். அந்த வசீகரமான அழகான தோற்றம் உள்ள கடகராசிக்காரர்களுக்கு பெரிய விமோச்சனம் அப்படின்னு சொல்லலாம்.
ம்
என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 8 குடையவன் 7 குடையவன் சேர்ந்து இவ்வளவு காலம் 7 8 வேலையை பார்த்தார்.
அதுதான்.
இப்போ அந்த 7 8 குடையவர் 9க்கு போகிறார்.
ம் ம்
அங்கே போய் 9ல் போய் நின்று 7 8 வேலையை தான் செய்ய போகிறார். அவர் என்னதான் பெயர்ச்சி ஆனாலும் 7 8 வேலையை செய்ய போகிறார்.
ம் ம்
அந்த 7 8 வேலையில் குரு பகவானும் 8ஆம் இடத்தை பார்க்கிற வேலையில் இவங்களுக்கு சனி பயிற்சி.
ம்
இந்த சித்திரை டு இந்த பங்குனி வரைக்கும் பார்த்தீங்கன்னா குரு பகவான் கும்பத்தை பார்த்துறார், 8ஆம் இடத்தை.
ஓ. ம் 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 ம்
8ஆம் இடத்து குரு பார்வை இவங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு பாருங்க பலனு.
ம்
கஷ்டமான ஒரு இடத்த குரு பார்த்துறார்.
ம்
என்ன நீங்கள் இவ்வளோ காலம் அஷ்டம சனி கஷ்டப்பட்டீங்களா, சரி நான் வந்து பார்க்குறேன் அப்படின்னு குரு பார்க்குறார்.
ம் ம் ம்
அப்போ 8ஆம் இடத்தை குரு பார்த்தா என்ன ஆகும்? அந்த 8ஆம் இடம் சுபத்துவம் பெறும்.
சுபத்துவம் அடையுது பார்வையினால்.
என்ன கடன் வாங்கினீங்களா 2.5 வருஷம், லோன் கட்ட முடியாமல் பெண்டிங் ஆயிடுச்சா, 2 வீலர் லோன் கட்ட முடியலையா, 4 வீலர் லோன் கட்ட, ஆமாம் சார் 3 மாதம் பெண்டிங் சார், அவன் வேறு ஃபோன் பண்ணுறான் சார், நோட்டீஸ் வந்துருச்சா, பரவாயில்ல.
ம் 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 ம்
மேக்கு அப்புறம் 8 குரு பார்க்குறார். அப்போ நேராக பார்க்கும்போது கஷ்டம் தீரும்.
ம் ம்
சரிங்க பரவாயில்ல. சனி பகவான் 9க்கு போகிறாரே, பாக்கியஸ்தானத்திற்கு சனி போகும்போது பாக்கியங்கள் கிடைக்கும்.
ஆ ம் ம்
தாமதமான குழந்தைகள் சீக்கிரமாக குழந்தை பிறந்துடும். யாருக்காவது குழந்தை லேட்டு சார், அப்புறம் சில பேர் பிளானிங்கில் இருக்கோம் சார் அப்படின்னா இப்போ ஒரு சரி நம்ம ஒரு குழந்தை பெற்றுக்கலாமே அப்படின்னு ஒரு ஐடியா கிடைக்கும்.
ம் ம் ம்
அந்த மாதிரி கிரகங்கள் வழிவிடும்.
ம்
அடுத்தது பாருங்கள், இந்த ராகு வீட்டில் இருக்கும்போது ராகு இங்கே வந்துடுறாரு, அதை குரு பார்க்குறார்.
ஆமாம். ஓ.
அபிவிருத்தி கடகராசிக்கு ராகு இருக்கும் இடத்தை குரு பார்க்கிறார். உங்களுக்கு தெரியும், குரு ராகு பார்வை அபிவிருத்தி தான், நல்ல குவாலிட்டியாக இருக்கும்.
ம். ம். ம்.
கும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த கிரகங்கள் ரொம்ப வழிவிடும். இன்னொன்று பாருங்கள், 2ஆம் இடத்துல கேது.
ம்.
நிறைய பேர் ஜோசியத்தில் கொஞ்சம் பெரிய ஆள் ஆவாங்க.
ஓ!
2ஆம் இடத்து கேது, சூரியன் கேது.
ஆமா.
என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் josiyam படிக்கலான்னு இருக்கேன் சார், இந்த ஜோசியத்திலே கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணலான்னு நினைக்கிறேன்.
ஆ. ஆ. ம்.
அப்புறம் நான் இந்த மாதிரி ஜோசியத்தில் ஏதாவது இந்த மாதிரி இந்தியா கிளிட்ஸ் இதெல்லாம் பேட்டி கொடுக்கலான்னு நினைக்கிறேன்.
ம்.
அப்படியா அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரபலத்தன்மையை கொடுத்துரும்.
ஓ!
சூரியன் பிரபலம், ஞான கிரகம், பிரபல வீட்டுக்கு ஞான கிரகம் வர்றார்.
ம். ம்.
ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல இருக்கும் இடத்தை விட ஒரு நல்ல வளர்ச்சிக்கான கிரகம் கிடைக்கும்.
இருக்கு. இப்போ 11லேருந்து 12ஆம் இடத்துக்கு குரு போகிறாரு கடகராசிக்கு. அதை பற்றி நீங்கள் என்ன சார்?
கண்டிப்பாக உங்கள் வீட்டில் உச்சமாகும் குரு 12ஆம் இடத்துக்கு போகிறார்.
ம். ம்.
11லேருந்து உங்களுக்கு என்ன பண்ணார்?
ம்.
ஒன்றும் பண்ணல. ஏன்னா பாதகஸ்தானம், கடகத்துக்கு பாதகம்.
மாதவஸ்தானம் சிறப்பு. உண்மை.
கொடுத்த பணம் வரல,
ம்.
பணம் கட்டி இதை கொண்டே கார்டிவ் கட்டிட்டு வந்தேன்னா அவன் கொண்டு போயிட்டான்.
ம். ம்.
அண்ணா 2 நாள் கழிச்சு தரேனேங்கிறான். ஜிபேயில் போட்ட பணம் அந்த பணம் இந்த பணம்லாம் மாறி போயிடுது.
ம்.
அந்த பாதகம்னா வேறு ஒன்றும் இல்லை.
ம்.
இப்போ கடையில் போய் இப்படி ஒரு ஸ்கேன் பண்ணி போடுறோம், எனக்கு வரலப்பா பார்த்து போட பணம் 2 தடவை போட வேண்டியதாக இருக்குது. அந்த மாதிரி அந்த இரிட்டேட்டிங் இன் மணி ப்ராப்ளம்ஸ்.
ம். ம்.
அப்புறம் அண்ணே ஒரு 10,000 வச்சுருக்கீங்களா கொடுங்க அப்புறம் தர்றேன், இப்படியெல்லாம் சொல்லி நீங்கள் அவஸ்தைப்பட்ட எல்லாருக்கும், நான் சொல்கிறது சின்ன லெவலில், பெரிய லெவலில் அட்வான்ஸ் கொடுத்த படங்கள் அதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்ல விதமாக.
ம். ம். ம்.
இப்போ சில பேர் படத்தை எடுத்துகிட்டு ரிலீஸ் பண்ண முடியாமல் இருப்பாங்க.
ம்.
அப்புறம் நிறைய பேர் வந்து கமிட்மெண்ட் பண்ணிவிட்டு எப்படா இது நடக்கும்னு.
ம்.
இந்த 12க்கு குரு வந்துட்டார்னா நல்லது நடக்கும்.
ம்.
ரொம்ப எதை வச்சு சார் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது 6, 12 ஆறாம் அதிபதி 12க்கு போனால் நோய் இல்லை, கடன் இல்லை, வழக்கு இல்லை, எந்த பிரச்சனையும் கிடையாது.
அதான். ம்.
ஒரு மிகப்பெரிய நடிகர் கூட அவர் ஜாதகத்தில் எந்த உச்சமும் இல்லை, எதுவும் கிடையாது.
ம்.
ஒரே ஒரு ஈவெண்ட்டுங்க, 6 கூடயுமே 12ல்
ம்.
எவர் கிரீனாக இருக்கார். ஸோ அதுக்கு காரணம் 6ஆம் அதிபதி 12ல் இருந்தால் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம். அந்த அதிர்ஷ்டத்தை கடகராசிக்காரங்க அனுபவிக்க போகிறாங்க
சிறப்பு, சிறப்பு. இப்போ வந்து இந்த 12லேருந்து இந்த குரு 8ஆம் பார்வையாக ராகுவை பார்க்கறது விசேஷன்றீங்க.
கண்டிப்பாக.
ஆ, விசேஷம்.
அதாவது கஷ்டப்படுற வீட்டை பார்க்குறாரு.
ம். ம்.
அப்போ அந்த கஷ்டம், நீங்கள் நம்ம ஒரு பழமொழி சொல்லுவோம், மழை போல பிரச்சனை சார், பனி போல போயிடுச்சு சார், அது சரியாயிடும்.
கஷ்டங்கள் விலகும். ம். சிறப்பு. இவங்க என்ன தெய்வத்தை கும்பிடலாம்?
பெரும்பாலும் கடகராசிக்காரர்கள் இவங்க பிரதோஷ விரதம் இல்லாதவங்களே இருக்க மாட்டாங்க.
ம். ம்.
மேக்சிமம் பிரதோஷம் சிவன், சிவபெருமானை ரொம்ப வணங்குவாங்க.
ம். ம். ம்.
பெரும்பாலும் கடகராசிக்காரர்கள் நான் மாதம் மாதம் திருவண்ணாமலை போயிட்டு வந்துடுவேன் சார் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அந்த திருவண்ணாமலை சிவனை வணங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது.
இந்த 2ல கேது 8ல ராகு இருக்கு, அதனால இவங்க ஃபேமிலி லைஃப் ஏதாவது பாதிக்குமா?
கரெக்ட் சார், கண்டிப்பாக வந்து ரெண்டாம் இடம்னா ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறவங்க எப்பயுமே சில விஷயங்களை யோசித்து பேசணும்.
ம் ம்
அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டால் இவர்களுக்கு வந்து அந்த பிரச்சனை சால்வ் ஆயிடும்.
வார்த்தைகளை ஜாக்கிரதையாக விடணும்.
ஆமாம், அந்த ரெண்டில் கேது இருக்குது. அது சூரியன் வீட்டில் இருக்கார்.
ம்.
சூரியனுக்கும் கேதுக்கும் எப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும்.
இப்போ கடகராசிக்காரங்க வார்த்தையில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும்.
அவங்க எப்பயுமே அப்படி தான் சார் பேசுவாங்க. அவங்க தெளிவாக இருப்பாங்க அவங்களுடைய வார்த்தைகள்.
ம்
ஏன்னா வாக்குஸ்தானாதிபதி காலபுருஷனுக்கு அஞ்சாம் அதிபதி, அதனால் அவங்க தெளிவு.
ம்.
ஆனால் பிறந்த கால ஜாதகத்தில் எப்படி கொஞ்சம் இருக்கோ அதை
அதை வச்சு வந்து உடல்நிலை எப்படி சார் இருக்கும்?
நல்லா இருக்கும் சார்.
ம் ம்
சந்திரன் என்ற கிரகத்துக்கு அற்புதமாக இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா, உடல் காரகன் வீட்டில் உச்சமாகும் கிரகம் குரு.
ம் ம்
அவர் 12ல் இருக்கார். ஸோ மேக்சிமம் வந்து உங்களுக்கு ஹெல்த் ரீதியான பிரச்சனைகள் சால்வ் ஆகிடும்.
ம்.
இந்த கடகராசிக்காரங்களுக்கு பார்த்தோம்னா அவங்களுக்கு வந்து கடந்த காலங்கள் அந்த அளவுக்கு ஒன்றும் சாதகம் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஓரளவுக்கு போன ஏப்ரல்லேருந்து ஓரளவுக்கு, அதாவது போன தமிழ் புத்தாண்டு பார்க்கும்பொழுது ஓரளவுக்கு நல்லா இருந்தது. பட் அவங்களுக்கு ஒரு 5 வருடமாகவே கண்டகச்சனி அஷ்டமச்சனியோட தாக்கம், இதனால் வந்து மிகுந்த துன்பத்துக்குள்ளானவங்க அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
இருந்தாலும் இந்த கேது 3ஆம் இடத்துல வந்த பின்னாடியும் குரு 11ஆம் இடத்துல வந்து ஓரளவுக்கு எல்லாத்தையும் சமாளித்தாங்க அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ அவங்களுக்கு என்ன, அதாவது எப்பவுமே நீங்கள் இந்த சனியோட தாக்கம் இருக்கு இல்லையா, சனியோட தாக்கத்தில் ஒரு ராசி இருக்கும் பொழுது அதனுடைய முழுமையான பலன் வந்து கண்டிப்பாக இருக்கும். இந்த குருவும் அந்த ராகு கேதுவும் பாசிட்டிவாக வரும்போது அதை சமாளிக்கக்கூடிய திறமையை கொடுக்குமே தவிர சனியோட பலனை எந்த கிரகத்தாலையும் தடுக்க முடியாது.
ஓகே
ஸோ அந்த நிலையில தான் இந்த கடகராசிக்காரங்க இருக்காங்க. சில விஷயங்கள் மாறி இருக்குது, சில நன்மைகள் கடந்த காலங்களில் நடந்திருக்கு. பட் இருந்தாலும் பெரிய அளவு நிம்மதியான மாற்றம் கிடையாது, அவங்க நினைக்கிற அளவுக்கு பெரிய மாற்றம் இல்லை.
ஓகே
அப்படின்ற பட்சத்தில் இந்த தமிழ் புத்தாண்டு கிரகநிலை வச்சு பார்க்கும்போது இனி அவங்களோட லைஃப் வந்து பல வகையில் மிகப்பெரிய மாற்றம் இருக்கும். இது வரைக்கும் என்னென்ன பிரச்சனைகள் இருந்தோ எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் வெளியே வந்துடுவாங்க. எல்லா வகையிலும் ஒரு நல்ல மாற்றம், முன்னேற்றம் ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பாதிப்புகள் எல்லாமே முழுசாக நீங்கக்கூடியது. தொழில் மற்றும் உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கும். குடும்பத்தில் இருந்த உறவுகளால், நண்பர்களால் இருந்த பிரச்சனைகள், கணவன் மனைக்குள் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். விலகி சென்ற உறவுகள்லாம் விரும்பி வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும்.
okay sir.
இவங்களுக்கு யார் யாரெல்லாம் தனியாக விட்டுட்டு போனாங்களோ, ஏன்னா அஷ்டமச்சனி வரும்பொழுது எப்பயுமே தனக்கு இருக்கக்கூடிய உறவுகள்லாம் தன்னை விட்டு விலக்கும்.
ம்.
ஓகேங்களா? அப்படின்ற பட்சத்தில் எல்லாம் விலகி போனவங்கெல்லாம் இப்போது திரும்பி வந்து சேரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் தந்தை உடல்நிலையில் கொஞ்சம் பாதிப்பு இருக்கும். தந்தையோட கருத்து வேறுபாடுகளும் பிதிர்வழி சொத்து இருந்தால் அதில் பிரச்சனைகள் வரும்.
ஓகே.
ஸோ அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கல்வி மற்றும் வேலைவாய்ப்புக்காக வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் ஏற்படும்.
சூப்பர்.
புதுசாக தொழில் இல்லாதவங்களுக்கெல்லாம் தொழில் கிடைக்கிறது. வெளிநாட்டு வேலைக்காக முயற்சி பண்ணுங்க, எல்லாருக்கும் வேலை கிடைக்கிறது.
ம்.
இந்த மாதிரி ஒரு அற்புதமான காலகட்டமாக உங்களுக்கு இந்த காலகட்டம் இருக்குது. இருந்தாலும் பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது அவங்களுக்கு நல்ல விஷயமா இருக்குங்க.
ஃபைன். இப்போ உங்களோட இது பண்ணி நீங்க என்ன சொல்லணும்னு நினைப்பீங்க?
இதுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்க்கும்போது திருப்பதி இருக்கிற வெங்கடாஜலபதியை பௌர்ணமி நாள் அல்லது திங்கட்கிழமையில் போயிட்டு தரிசனம் பண்ணுறது, சனிக்கிழமையில் போய் தரிசனம் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களை பண்ணுறது ஒரு அற்புதமான காலகட்டம். வேணும்னா அங்கே போயிட்டு நம்ம திருப்பதியில் போயிட்டு வெங்கடாஜலபதியை கும்பிட்டுட்டு நம்ம மஞ்சள் கலரில் லட்டும் மோரும் தானம் செய்கிறதும் ஒரு சிறந்த விஷயமா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம நார்மல் என்னோட இதில் பார்க்கும் பொழுது ஊட்டி, கொடைக்கானல் இந்த மாதிரி குளிர் தேச பிரதேசங்களுக்கு போயிட்டு வர்றது, போயிட்டு அவங்க சனிக்கிழமை நைட்டு அங்கே ஸ்டே பண்ணிவிட்டு ஞாயிற்றுக்கிழமை கிளம்பி வர்றது வந்து ஒரு சிறந்த பரிகாரமாக இருக்குங்க.
அங்க போய் தங்கறதுனால அது என்ன மாதிரியான ஒரு பரிகாரம்?
இல்லைங்க, ரொம்ப சிம்பிள். அதாவது நீங்கள் வந்து நம்ம வந்து josiyam த்தை வந்து வெறும் கடவுள் மட்டும்லாம் கிடையாது, அது வந்து நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஒரு ஜோதிடத்துக்குன்னு ஒரு மதிப்பு இருக்கணும் அப்படின்ற மாதிரி கிரியேட் பண்ணியிருக்கோம். ஆனால் ஜோதிடம் வந்து இந்த உலகம் ஃபுல்லாக பரவி இருக்கு. இந்த உலகம் ஃபுல்லாக எப்படி கடவுள் எப்படி தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பாரோ அது மாதிரி தான் கிரகங்கள் வந்து எல்லா இடத்துலையும் இருக்குது. ஓகேங்களா? இங்கேயே நவகிரகங்கள் இருக்குது. ஓகேங்களா? ஏதோ ஒரு வகையில் அது நம்மக்கிட்ட இங்கே இது பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஊட்டி, கொடைக்கானல் அப்படின்றது குளிர் தேச பிரதேசம். ஓகேங்களா? குளிர் தேச பிரதேசத்தை குறிக்கக்கூடிய ஒரு சனி பகவான். ஓகேங்களா? அப்போது நீங்கள் சனியால் வரக்கூடிய பாசிட்டிவ் நம்ம முழுசாக அனுபவிக்கணும் அப்படின்னா அந்த இடத்துக்கு போயிட்டு வரணும்.
ஓகே.
அப்படி போயிட்டு வரும்போது நிச்சயம் நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி அதை பண்ணி நிறைய பேருக்கு சூப்பராக நிறைய விஷயம் சக்ஸஸ் ஆகிருக்கு. நீங்கள் வந்து இந்த கோயிலுக்கு போனால் தான் அது வேலை செய்யணும் இல்லை, அதாவது வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம்.
சரி, ஓகே.
புரியுதுங்களா? நம்ம ஜோதிடத்தை எப்படி வேணால் யூஸ் பண்ண முடியும்.
ஓகே.
ஆமாம், கடவுளே தூணில் இருக்கிறான், துரும்பில் இருக்கிறான். அப்போ கிரகங்கள் எல்லா இடத்துலையும் இருக்குது.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.
Presta Premium Women's Wear. Let your body love it.
Akshaya திருதிக்கு Prince ஜுவல்லரியில நீங்க வாங்கும் ஒவ்வொரு 8 கிராம் தங்க நகைக்கும் 2000 மதிப்பிலான தங்கம் இலவசம். வெறும் 1000 ரூபாய் செலுத்தி இன்னைக்கே கோல்ட் ரேட்டை லாக் பண்ணுங்க.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.